ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு என்ன வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. டிசைன் வந்து வைக்க சொல்லி இந்த சாரீக்கு தாங்க இந்த ப்ளவுஸ் வந்து தைக்க சொல்லியிருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலரு, அதாவது லைட் ஆரஞ்சு எல்லோ ஷேடில் இருக்குங்க. இந்த சாரீக்கு வந்து நம்ம டிசைன் வந்து தைச்சிடலாம். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் வைக்கிறதுக்காக சாரீலேருந்து இந்த பீஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம டிசைன் வந்து தைக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா can canvas வந்து எடுத்திருக்கேன். கேன்வாஸ்க்கு மேலே ப்ளவுஸ் பீஸை வந்து வச்சுட்டு நான் வந்து நெக்கு வந்து நான் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். நெக்கு எந்த அளவு இருக்கோ அதை வந்து ட்ராயிங் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் ப்ளவுஸும் கேன்வாஸும் ஒரே அளவாக வரும். நெக்கு நெக்கோட இறக்கம் வந்து இறக்கத்தை மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டருக்கு வந்து ஹாஃப் இன்ச்சு விட்டுடுங்க. விட்டுட்டு இந்த இடத்துல வந்து மூணு இன்ச்சு கேப்பு, நெக்கு கிட்ட சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு அகலம் அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு அகலம் வச்சுக்கிட்டேன். அதாவது கொஞ்சம் வந்து டிசைன் வந்து பெருசாக இருந்த மாதிரி இருந்தது. நீங்கள் வேணும்னா கொஞ்சம் கம்மியாக வேணும்னா ஒன்றரை இன்ச்சு கூட வச்சுக்கலாங்க. இப்போ வந்து மேல் சைடில் இருந்து அகலத்தில் இருந்து மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. உங்களோட நெக்கோட அகலம் எந்த அளவுக்கு வருதோ அதை பொறுத்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நாலு இன்ச்சு, மூணு இன்ச்சு, மூன்றரை இன்ச்சு அந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைனுக்கு வந்து பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் வந்து வரைய போகிறேன். இதுக்கு வந்து மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு வந்து கேப் ஒரே அளவாக அப்போ தான் அந்த டிசைன் வந்து வரும், ஒரே மாதிரி வரும். அதுக்காக மூணு இன்ச்சு வந்து அகலம் எடுத்திருக்கேன். நெக்கு கிட்ட இருந்து அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு. இந்த டிசைனுக்கு மட்டும் ஒரே அளவு அகலமாக வரணும்னா அது வந்து மூணு இன்ச்சு. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி நான் வந்து வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ரெண்டு இன்ச்சு அகலம் வந்து வச்சனால கொஞ்சம் அகலமாக வந்த மாதிரி இருந்தது. பீஸ் வந்து பத்தலைங்க சாரி பீஸ். அதனால் நான் வந்து ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நீங்களும் ஒன்றரை இன்ச்சே வந்து வச்சுக்கோங்க, ரொம்ப அழகாக வரும். ஷோல்டருக்கு வந்து ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஹாஃப் இன்ச்சு மட்டும் விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையுமே இப்போ வந்து டிசைனுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கேன்வாஸில் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது இப்போ உள்பக்கம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா ஊசி வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மேல் பக்கம் மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுக்கலை, ஏன்னா நெக்கோட அகலம் வந்து டிசைனோட அகலம் வந்து மாறிடும், அதுக்காக தான். இப்போ சாரீ கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. செப்பரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கேன்வாஸ் வந்து வெளியில் நல்லா வந்து தெரியுதுங்க.
அதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைனிங் பீஸை மேலே வச்சுட்டு அயன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி வச்சு பார்க்குறேன். பாருங்க, தெரியவே இல்லை உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. கான்ட்ராஸ்டாக வெளியில வந்து தெரியுதுங்க அந்த கலரு. அதுக்காக நான் லைனிங் ஒரு கிளாத் கொடுத்துட்டு அயன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாரியோட பீஸ் வந்து ஒன்று கொடுத்து தைச்சிருக்கேன். அப்படி தைச்சோன்னா தான் கேன்வாஸ் வந்து வெளியில வந்து உங்களுக்கு தெரியாது. இப்போ மேலே வச்சு அயன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்ததுக்கப்புறம் வளைவு வருது இல்லையா, அந்த வளைவு வர இடத்துலலாம் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக கட்டிங் வந்து கொடுத்துடுங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மடித்து இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. பிசுறு தெரியக்கூடாது, அதுக்காக தான் பிசுவோட நம்ம வச்சு நம்ம லேஸ் வச்சு தைச்சோம்னா கஸ்டமர் வந்து தெ துவைச்சதுக்கப்புறம் ரெண்டு மூணு ட்ரிப் வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிசுறு கிளம்பி வருதுன்னு சொல்லி சொல்லுவாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி பீஸை வந்து பிசுறு தெரியாத மாதிரி சின்ன சின்னதாக நாச்சஸ் கட்டிங் கொடுத்துட்டு இந்த மாதிரி மடித்து தைச்சிடுங்க. மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ளவுஸில் வந்து தைச்சிக்கலாம். இப்போ மடித்து தைச்சிட்டோம். தைச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் பீஸு, அதாவது லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் எடுத்துக்கிறேங்க. லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ஃபுல்லாக அவுட்லைன் ஃபுல்லாகவுமே நான் ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். கீழ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு மடித்து தைப்போம் பார்த்தீங்களா, அந்த ஒன்றரை இன்ச்சில் மடித்து தைச்சிட்டு பேக் சைடு டாட் பிடிப்போம்ல, அதுவும் பிடிச்சி எடுத்துக்கிறேங்க. எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடுங்க. ஏன்னா எல்லாத்தையும் வீடியோவில் காட்டினேன் அப்படின்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும். அதுக்காக தான் ஒரு சில விஷயத்தை மட்டும் நான் காட்டியிருக்கேன் வீடியோவில். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்கோட வித்து வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நெக்கோட அகலத்தை வந்து நான் மார்க் பண்ணிட்டேன். கட்டிங் கொடுத்துட்டு அதுக்கு மேலே கேன்வாஸ் வந்து வச்சு நான் பின் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா பிகினர்ஸாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அகலம் வந்து நெக்கோட அகலம் வந்து மாறிடும், அதிகமாயிடும். அதிகமாயிடுச்சு அப்படின்னா டிசைனே வந்து மாறிடும். அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி ஊசி இருந்தது அப்படின்னா ஊசியை வந்து பின் பண்ணி வச்சுக்கோங்க. பின் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தையல் போட்டிங்க அப்படின்னா நெக்கோட நெக்கோட அகலம் வந்து மாறாது, அதே இதுலேயே கிடைக்கும். அதே மாதிரி டிசைன் வந்து மாறிடும் இல்லைங்களா, ஒரு சைடு ஒரு மாதிரி இன்னொரு சைடு இன்னொரு மாதிரி வரும். அதுக்காக தான் இப்போ கேன்வாஸ் மெயின் கிளாத் மேலே கேன்வாஸை வச்சு நம்ம தையல் வந்து போட்டுக்கலாங்க. கால் இன்ச்சு கேப்லேயே வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ பின் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிட்டு இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடலாம். நான் தையல் வந்து பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சு கேப்பில் தான் போட்டிருக்கேன். தையல் மேலே படாத மாதிரி கால் இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போது கட் பண்ணி எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் எந்த மாதிரி இருக்கோ அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வளைவு வந்து ஊசி வந்து நிறுத்தி நிறுத்தி நிதானமாக பார்த்து இந்த மாதிரி தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா பிசுறு எந்த சைடுமே பிசுறு இல்லை. இப்போ தையல் போட்டு எடுத்துட்டோம். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் இருக்கு இல்லைங்களா, ஃப்ரண்ட் பீஸு எல்லாமே நான் வந்து அவுட்லைன் லைன் ஃபுல்லாக ஸ்டிச்சிங் போட்டு எடுத்துட்டேன். இப்போ ஃப்ரண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து கொடுக்க போகிறோம். அதுக்காக நான் வந்து கேன்வாஸ் கொடுக்கல. நீங்கள் கேன்வாஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து கேன்வாஸ் வச்சு நீங்கள் தைச்சிக்கோங்க, உங்களோட விருப்பம்தான். நெக்கு வந்து எந்த இறக்கம் இருக்கோ எந்த மாதிரி வளைவு இருக்கோ அந்த மார்க்கிங் பண்ணிக்கிறேங்க. மார்க்கிங் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து கீழ்ப்பக்கம் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம அளவு எடுத்து கட் பண்ணோம்னா ப்ளவுஸில் ஒரு நெக்கு இறக்கம் வரும், நாமளாக கட் பண்ணது ஒரு அளவுக்கு இருக்கும். நீங்கள் ப்ளவுஸையே அப்படியே போட்டு மார்க் பண்ணிட்டு கட் பண்ணீங்க அப்படின்னா ப்ளவுஸில் இருக்க சேம் நெக்கு அதே அளவே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பின் பண்ணி வச்சுட்டேன். பின் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். எப்பயுமே ஒரு டிசைன் வந்து தைக்கிறோம் அப்படின்னா துணி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃப்ரண்ட்டில் என்ன டிசைன் வைக்கிறீங்களோ பேக்கில் என்ன டிசைன் வந்து வைக்கிறீங்களோ அதையே வந்து ஃப்ரண்ட்டு பக்கம் முன் சைடு ரைட் சைடு வர மாதிரி நீங்கள் வச்சு க கற்றுக்கோங்க. வச்சு தைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃபினிஷிங்கு. அடுத்து ரெண்டு சைடுமே ஷோல்டர் வந்து நான் ஜாயின் பண்ணி வைக்கிறேங்க. ஏன்னா பைப்பிங் வந்து தைக்க போகிறோம், அதுக்காக ஃப்ரண்ட்டு ரெண்டு சைடுமே வந்து நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு பட்டி தைக்கிறது, ஐப்பட்டி, வி பட்டி, கொக்கி பட்டி எல்லாம் தைக்கிறது எல்லாமே தைச்சி முடிச்சிடலாம். முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து பைப்பிங் வந்து தைக்க போகிறோம். பைப்பிங்கும் வந்து தைச்சிடலாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலியாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்காக இதோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச் அகலம், உயரம் வந்து ரெண்டு இன்ச்சு. சமோசா மாதிரி மடிப்போம் பார்த்தீங்களா, ஏற்கனவே ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சமோசா மாதிரி ஃபுல்லாக எல்லா பீஸையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம பைப்பிங் வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த டிசைன் வந்து வச்சிடலாம். ஏன்னா நடு சென்டரில் கொஞ்சம் காலியாக இருந்த மாதிரி இருந்தது. இந்த இடத்தையும் இந்த மாதிரி சமோசா மடிச்சு வச்சிருக்க இல்லைங்களா, அந்த பீஸ் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா லைனாக வந்து தைச்சிக்கோங்க. இது ஃபுல்லாகவுமே தைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பைப்பிங் வச்சோம் அப்படின்னா இந்த பீஸிலும் சேர்ந்து வந்து எல்லாமே உள்ளே போயிடும். அதுக்காக தான் இப்போ நெக் நெக்கு சுற்றியும் பேக் சைடு வைக்கிறோம் இல்லைங்களா, அதே டிசைனையே ஃப்ரண்ட் சைடு வரைக்கும் ஃபுல்லாகவே வச்சு வச்சுக்கலாம்.
இப்போ பைப்பிங் வந்து வச்சுக்கலாங்க. பைப்பிங்க்கும் அதே மாதிரியே தான் கிராஸ் பீஸில் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். சாரியில இருந்து கட் பண்ணிட்டு எப்பயும் போல மடிச்சு தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி மடிச்சு தைச்சிக்கலாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு பைப்பிங் வந்து வைக்க தெரியாது அப்படின்னா பைப்பிங் வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேங்க. வேணுங்கிறவங்க பைப்பிங் எந்த மாதிரி தைக்கிறது அதான் அதே மாதிரி அழகாக மணிமணியாக அழகாக வந்து வருங்க. அந்த பைப்பிங்கு ஒரே அளவாக வரும். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் என்ன நாம் அளவு பைப்பிங் வச்சுருக்கோமோ அதே அளவே கடைசி வரைக்கும் வரும். நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க நீங்கள் போய் பார்த்து கற்றுக்கோங்க. பைப்பிங் அவ்வளோ அழகாக சூப்பராக ஃபினிஷிங் வருங்க. இப்போ நம்ம பிசுறு எல்லாமே போயிடுச்சு. போயிடறனால இந்த மாதிரி வச்சு தைச்சிருக்கோம் இல்லைங்களா. தைச்சதுக்கப்புறம் பைப்பிங் வந்து வச்சு தைச்சோம் அப்படின்னா இந்த பிசுறு எல்லாமே உள்ளே போயிடுச்சு இல்லைங்களா. ஃபினிஷிங் வந்து பக்காவாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பைப்பிங் வந்து வச்சு தைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைப்பிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவுக்கும் நான் வந்து வச்சு தைச்சி எடுத்துட்டேங்க. ஏன்னா ஸ்லீவ் வந்து ரொம்ப பிளைனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால பைப்பிங்கும் வச்சு தைச்சிட்டு லேஸும் வந்து வச்சு தைச்சி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது டிசைன் எந்த மாதிரி இருக்கோ அந்த வளைவு வருது இல்லைங்களா, அந்த வளைவு வர இடத்துல எல்லாத்தையுமே ஊசியை நிறுத்தி நிறுத்திட்டு நிதானமாக நீங்கள் வந்து தைக்க பாருங்க. அதே மாதிரி இந்த வளைவு வர இடத்துல சின்னதாக ஒரு மடிப்பு வந்து கொடுத்துக்கோங்க. மடிச்சுக்கோங்க லேஸை மடிச்சுட்டு தைச்சிட்டு வாங்க. அப்படி உங்களுக்கு தெரியல அப்படின்னா வளைவு வந்து வரல அப்படின்னா ஊசி இருக்குங்க இல்லைங்களா, பெரிய ஊசி வந்து எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் ஊசி நான் பாருங்க அந்த மாதிரி தான் பெரிய சைஸ் ஊசியோ அப்படின்னா ஸ்க்ரூ இருக்கு பாத்தீங்களா, மிஷினுக்கே கொடுத்துருப்பாங்க ஸ்மால் சைஸ் ஸ்க்ரூ வந்து பாபினுக்கு. அந்த ஊசியை அந்த ஸ்க்ரூவை வச்சுட்டு கூட இந்த வளைய வர இடத்துல எல்லாம் மிஷினை வந்து நிதானமாக நிறுத்தி நிறுத்தி ஒரு மடிப்பு வந்து கொடுத்து தைச்சிக்கோங்க. லேஸ் வந்து கொடுத்து தைச்சிக்கோங்க. பேக் சைடு வர டிசைனே அதே மாதிரியே லேஸ் வந்து ஃப்ரண்ட் சைடு வர மாதிரி வச்சுருக்கேங்க. ஃபுல்லாமே ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துக்கலாம். முடிக்கும் போது ஆரம்பத்துலேயும் வந்து மடிப்பு அந்த லேஸ் வந்து வெளியில் தெரி பிசுறு தெரியாத மாதிரி மடித்து வச்சு தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் லேஸ் வந்து வச்சிங்கன்னா சின்ன லேஸ் தானேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு தையல் தான் போடுவாங்க. அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. லேஸ் எந்த லேஸ் வச்சாலும் சரிங்க, ஸ்மால் சைஸு பெரிய சைஸ் எந்த லேஸ் வச்சாலும் டபுள் ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க.
இப்போ டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துட்டோம். நீங்கள் வந்து நான் ஒரே ஒரு லேயர் தான் வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா ரெண்டு லேயராக கூட அந்த லேஸ் வந்து வச்சு தைச்சிக்கலாம். இவங்க வந்து சிம்பிளாக இருந்தால் போதும், டிசைன் ரொம்ப கிராண்டாலாம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லேயர் தாங்க வச்சுருக்கேன். அடுத்தது இந்த முக்கோணம் மாதிரி சமோசா மாதிரி மடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல காலியாக இருக்குது. இந்த மாதிரி பீட்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. கடையில் வந்து நீங்கள் கேட்டிங்கனாவே நூல் வாங்குற கடையிலே உங்களுக்கு தருவாங்க. பீட்ஸ் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிங்கனாவே ஸ்மால் சைஸ் பீட்ஸோ பெரிய சைஸ் பீட்ஸோ எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் வாங்கி இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு நாட்டு வந்து தைச்சேன் நான். ப்ளவுஸ் பீஸ்லேயே ஒரு நாட்டு வந்து தைச்சிருக்கேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டிச்சிங் சம்மந்தமான வீடியோஸ் ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிசைன் பிடிச்சிருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரே ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் சம்மந்தமான எந்த டவுட்டு, எனி டவுட், எந்த வீடியோவாக இருந்தாலும் என்னோடய வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.